Good evening guys. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எயித்து சயின்ஸ் புக்கில் இருக்க பயாலஜி லெசன்ஸ்க்கு book back question and answer தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட் லெசன் என்னென்னா நுண்ணுயிரிகள், அதாவது பதினாறாவது லெசன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட் கொஷின், நுண்ணுயிரிகள் மைக்ரானில் அளவிடப்படுகின்றன. உயிருள்ள மற்றும் உயிரற்றவைகளின் பண்புகளை பெற்றவை வைரஸ். டேஷ் ஒரு புரோகேரியோட்டிக் நுண்ணுயிரியாகும், பாக்டீரியா. நாலாவது, பாக்டீரியா வடிவத்தின் அடிப்படையில் நான்கு பிரிவுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. மனிதருக்கு சாதாரண சளியை உண்டாக்கும் நுண்ணுயிரி இன்ஃப்ளூயன்சா என அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக ஃபில் இன் the blanks, கோடிட்ட இடத்தை நிரப்புக. டேஷ் பூஞ்சையிலிருந்து தயாரிக்கப்படுவது பெனிசிலியம். பெனிசிலியம் நொட்டேட்டம் அப்படிங்கிற பூஞ்சையிலேருந்து தயாரிக்கப்படுறது தான் பெனிசிலியம். டேஷ் என்பவை நோய் தொற்றுடைய புரதத் துகள்கள். பிரியான் என்பவை நோய் தொற்றுடைய புரதத் துகள்கள். செல்லுக்கு வெளியே காணப்படும் வைரஸ்கள் விரியான் எனப்படுகின்றன. நுண்ணுயிரிகளை நுண்ணோக்கியின் உதவியுடன் காண முடியும். ஒரு முனையில் கசையிழைகளை பெற்ற பாக்டீரியாக்கள் ஒரு முனை கற்றை கசையிழையாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. அடுத்தது சரியா தவறா? நோயுண்டாக்கும் நுண்ணுயிரிகள் நோய் கிருமிகள் என அழைக்கப்படுகின்றன. சரி. பெண் அனாபிலஸ் கொசுக்கள் டெங்கு வைரஸ் கிருமிகளை பயன் பரப்புகின்றன. தவறு. சின்னம்மை ஒரு தொற்று நோயாகும். சரி. சிட்ரஸ் கேன்கர் பூச்சிகளால் பரவுகிறது. தவறு. ஈஸ்ட் அதிக அளவில் ஆல்கஹாலை உற்பத்தி செய்ய பயன்படுகிறது. இதுவும் கரெக்டு தான். அடுத்ததாக பொறுத்துக. நைட்ரஜனை நிலைப்படுத்தும் பாக்டீரியா ரைசோபியம். காசநோய் பாக்டீரியா குரு prion. Probiotics Lactobacillus acidophilus. Edward Jenner தடுப்பூசி. நைட்ரஜனை நிலைப்படுத்தும் பாக்டீரியா ரைசோபியம். காசநோய் பாக்டீரியா குரு prion. Probiotics Lactobacillus acidophilus. Edward Jenner தடுப்பூசி. அடுத்ததாக கூற்று காரணம். மலேரியா புரோட்டோசோவாவினால் உண்டாகிறது. காரணம் இந்நோய் கொசுவினால் பரவுகிறது. இது ரெண்டுமே கரெக்டான சென்டென்ஸ் தான். காரணம் வந்து கூற்றுக்கான சரியான விளக்கம். ஸோ ஆப்ஷன் ஏ. ரெண்டாவது, ஆல்காக்கள் பிறச்சார்பு உயிரிகளாகும். காரணம் அவை பச்சையத்தை பெற்றிருப்பதில்லை. இது வந்து கூற்று தவறு, காரணமும் தவறு, ரெண்டுமே தவறு. கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே தவறு. ஓகேவா? சிக்ஸ்டீன்த் லெசனும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். Next seventeenth lesson. Seventeenth lesson பார்த்துக்கிட்டிங்கன்னா தாவர உலகம். ஃபஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா தூதுவளையின் இருசொற் பெயர் சொலானம் ட்ரைலோபேட்டம் ஆகும். இதில் சொலானம் என்ற சொல் எதை குறிக்கிறதுனா பேரினம். ஃப்ளோரிடியன் ஸ்டார்ச் சேமிப்பு பொருளாக காணப்படும் பிரிவு ரோடோஃபைசி. கூட்டமைப்பாக காணப்படும் பாசி வால்வாக்ஸ். உண்ணத்தகுந்த காளான் அகாரிகஸ். மண்ணரிப்பை தடுக்கும் தாவரங்கள் பிரயோஃபைட்டுகள். முதலாவது நிலத்தாவரங்கள் டெரிடோஃபைட்டுகள். நன்கு வளர்ச்சியடைந்த வாஸ்குலார் திசுக்களை கொண்ட தாவர உடலம் காணப்படுவது ஜிம்னோஸ்பெர்ம்கள்.
இருசொற் பெயரிடும் முறை முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி த்ரீ. பெனிசிலின் ஒரு உயிர் எதிர்ப்பொருள். இது எதிலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறதுனா பூஞ்சைகள். Fill in the blanks. வகைப்பாட்டியல் என்ற சொல் கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டது. இருசொற் பெயரிடும் முறை முதன் முதலில் காஸ்பர்டு பாகின் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஜெனீரா பிளாண்டாரம் என்ற நூலை வெளியிட்டவர்கள் பெந்தம் மற்றும் ஹூக்கர். ஒரு விதையிலை தாவரங்கள் ஒரு விதையிலையினை மட்டுமே கொண்டுள்ளன. பழுப்பு பாசி ஃபேயோஃபைசி வகுப்பை சார்ந்தது. அகார் அகார் சிவப்பு பாசிகள் என்ற பாசியிலிருந்து பெறப்படுகிறது. அகார் அகார் வந்து சிவப்பு பாசிகள் என்ற பாசியிலிருந்து பெறப்படுகிறது. பூஞ்சைகளின் சேமிப்பு பொருள்கள் கிளைகோஜன் மற்றும் எண்ணெய் ஆகும். டெரிடோஃபைட்டுகள் முதலாவது உண்மையான நிலத்தாவரம். ஓகேவா? பிரயோஃபைட்டுகள் தாவரங்களில் சைலம் மற்றும் புளோயம் காணப்படுவதில்லை. டேஷ் தாவரங்களில் வலைப்பின்னல் நரம்பமைவு காணப்படுகிறதுனா இருவித்திலை தாவரங்களில் வலைப்பின்னல் நரம்பமைவு காணப்படுகிறது. நெக்ஸ்ட் சரியா தவறா? பாலிபெட்டலை துணை வகுப்பில் அல்லி இதழ்கள் தனித்தவை. சரி. இருசொல் பெயர் இரண்டுக்கு மேற்பட்ட சொற்களை கொண்டிருக்கும். தவறு. இருசொல் பெயர் வந்து ரெண்டு சொல்லு தான் கொண்டிருக்கும். ஓகேவா? மூணாவது, செயற்கை முறை வகைப்பாடானது தாவரத்தின் ஒரு சில புறத்தோற்ற பண்புகளை அடிப்படையாக கொண்டது. சரி. நாலாவது, பூஞ்சைகளின் செல் சுவர் கைட்டினால் ஆனது. சரி. ஃபைனஸ் ஒரு மூடிய விதை தாவரம். இது தவறு. ஆறாவது, பிரயோஃபைட்டா தாவரங்கள் அனைத்தும் நீர்வாழ் தாவரங்களாகும். தவறு. இரு விதையிலை தாவரங்கள் ஜிம்னோஸ்பெர்ம் தாவரங்களை விட நன்கு வளர்ச்சியடைந்த பண்புகளை கொண்டுள்ளன. இது கரெக்ட். பிரயோஃபைட்டுகளில் மாஸ்கள் நன்கு வளர்ச்சியடைந்த தாவரங்களாகும். இதுவும் கரெக்டு. ஒன்பதாவது, பிரயோஃபைட்டுகளில் ஸ்போரோஃபைட் தாவர நிலை ஓங்கியது. இது தவறு. பத்தாவது, டெரிட்டோஃபைட்டுகளில் ஸ்போரோபைட் நிலை ஓங்கியது. கரெக்ட். நெக்ஸ்ட் மேட்சிட்டு. சைனோஃபைசினா நீலப்பச்சை பாசி, குளோரோஃபைசினா பச்சை பாசி, ஃபேயோபைசினா பழுப்பு பாசி, ரோடோஃபைசினா சிவப்பு பாசி. சைனோஃபைசினா நீலப்பச்சை பாசி, குளோரோனா பச்சை, ஃபேயோஃபைசினா பழுப்பு, ரோடோனா சிவப்பு. ஓகேவா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, குளோரோஃபில்னா நம்ம பச்சையம்னு சொல்லுவோமா, ஸோ பச்சை கலரில் இருக்கும். குளோரோன்னு வந்தால் பச்சை பாசி. ஃபேயோபைசினா இதுக்கும் ஃபஸ்ட் லெட்டர் பே பே வரிசையில் தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு, பழுப்பு பாசி. ஸோ இந்த மாதிரி ஷார்ட்கட் நமக்கு புரிகிற மாதிரி ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ரோடோபைசி சிவப்பு பாசினா ரோடோ ரெட், அதுக்கும் ஆறு தான் வரும். ரோடோக்கும் ஃபஸ்ட் லெட்டர் ஆறு தான் வருது. ஸோ ரோடோஃபைசினா சிவப்பு பாசி. இந்த மாதிரி நமக்கு புரிகிற மாதிரி ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். நம்ம செவன்டீன்த் லெசனும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு எயிட்டீன்த் லெசன், உயிரினங்களின் ஒருங்கமைவு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, டேஷ் என்பது உறுதியான தடித்த வெண்ணிற உறையாக அமைந்து கண்ணின் உள்பாகங்களை பாதுகாக்கிறதுனா ஸ்க்ளீரா. ரெண்டாவது, செல்கள் சிறப்பு வாய்ந்த செல்களாகும். இவை உடலின் எந்த ஒரு செல்லாகவும் மாற இயலும், மூலச்செல்கள். ஓகேவா? மூணாவது, உடலின் உள் சூழ்நிலையை சீராக பராமரித்தல் தன்னிலை காத்தல் எனப்படும். காற்றில்லா அல்லது ஆக்சிஜனேற்ற சூழலில் குளுக்கோஸ் சிதைவடைந்து லாக்டிக் அமிலத்தை கொடுக்கும்.
நுரையீரலுக்கு உள்ளேயும் வெளியேயும் வாயு பரிமாற்றம் நடைபெறும் நிகழ்விற்கு சுவாசம் என்று பெயர். சவ்வூடு பரவலின் மூலம் கரைசலின் இடப்பெயர்ச்சி செறிவு குறைவான கரைசலிலிருந்து செறிவு மிகுந்த கரைசலுக்கு செல்லும். சைட்டோபிளாசத்தை விட குறைந்த கரைபொருள் செறிவும் அதிக நீர் செறிவும் உள்ள டேஷ் கரைசலில் இரத்த சிவப்பணுக்கள் உள்ளன. குறை செறிவு கரைசலில். அடுத்ததா ஃபில் இன் the blank.
நிரப்புக.
செல் என்பது உயிரினங்களின் அமைப்பு மற்றும் செயலலகு ஆகும். மிகப்பெரிய செல் நெருப்புக்கோழியின் முட்டையாகும். டேஷ் என்பது காற்றில்லா சுவாசத்திற்கு மிகச்சிறந்த உதாரணமாகும்னா ஈஸ்ட். கண்களின் இறுதியில் விழித்திரையின் பின்புறம் பார்வை நரம்பு அமைந்துள்ளது. செல்லானது மைக்ரான் என்ற அலகால் அளக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் சரியா தவறா? குறை குறைவு செறிவு கரைசலில் செல்லிற்கு உள்ளே உள்ள கரைசலின் செறிவும் செல்லிற்கு வெளியே உள்ள கரைசலின் செறிவும் சமம். இது தவறு. ரெண்டாவது, குறைந்த செறிவுடைய மூலக்கூறுகள் அதிக செறிவுடைய மூலக்கூறுகள் உள்ள பகுதிக்கு இடம்பெயர்வது பரவல் எனப்படும். இதுவும் தவறு தான். மனிதன் ஒரு வெப்பரத்த பிராணி, கரெக்டு. தசை மடிப்புகளாலான குரல் வளையானது காற்று நுழையும் போது அதிர்வடைந்து ஒலியை எழுப்புகிறது. இதுவும் கரெக்ட் தான். அஞ்சாவது, முன் கண்ணறை திரவம் கண்ணின் வடிவத்தை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதுவும் தவறு தான். ஓகேவா? அடுத்ததாக மேட்சிட்டு. கார்போஹைட்ரேட்டுங்கிறது குளுக்கோஸ், குளுக்கோஸுங்கிறது சிஓ டூ நீர் மற்றும் வெப்பம், புரதம்ங்கிறது அமினோ அமிலம், அமினோ அமிலம்ங்கிறது நொதிகள், ஹார்மோன்கள் மற்றும் புரதங்கள், கொழுப்பு அமிலங்கள்ங்கிறது கொழுப்பு மற்றும் பிற ஸ்டீராய்டுகள். ஓகேவா? கார்போஹைட்ரேட்னா குளுக்கோஸ், குளுக்கோஸ்னா சிஓ டூ நீர் மற்றும் வெப்பம், புரதம்னா அமினோ அமிலம், அமினோ அமிலம்னா நொதிகள், ஹார்மோன்கள் மற்றும் புரதங்கள், கொழுப்பு அமிலம்னா கொழுப்பு மற்றும் பிற ஸ்டீராய்டுகள். எயிட்டீன்த் லெசனும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் நைன்டீன்த் லெசன், விலங்குகளின் இயக்கம். ஃபஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, நமது உடலின் பின்வரும் பாகங்களுள் எவை இயக்கத்திற்கு உதவுகின்றனனா எலும்புகள் மற்றும் உறுப்புகள், சாரி எலும்புகள் மற்றும் தசைகள். ஆப்ஷன் ஏ ஒன்று மற்றும் மூன்று. பின்வரும் உயிரினங்களுள் எதில் இயக்கத்திற்கு தேவையான தசைகள் மற்றும் எலும்புகள் காணப்படுவதில்லைனா நத்தை. டேஷ் மூட்டுகள் அசையாதவை. மேல் தாடை மற்றும் மண்டையோடு மூட்டுகள் அசையாதவை. அடுத்த நாலாவது, நீருக்கடியில் நீந்துபவர்கள் ஏன் காலில் துடுப்பு போன்ற ஃப்ளிப்பர்களை அணிகிறார்கள்? தண்ணீரில் எளிதாக நீந்த. அடுத்ததான் அஞ்சாவது, உங்கள் வெளிப்புற காதினை பின்னா அதாவது உங்கள் வெளிப்புற காதினை தாங்குவது எதுனா குருத்தெலும்பு. கரப்பான் பூச்சி எதன் உதவியுடன் நகர்கிறதுனா கால். முதுகெலும்புகளின் பின்வரும் வகைகளில் எதற்கு சரியான எண்ணிக்கை உள்ளதுன்னா கழுத்தெலும்பு ஏழு தான் சரியானது. ஓகேவா? Next fill in the blanks. உயிரினங்கள் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகர்வது இடப்பெயர்ச்சி எனப்படும். டேஷ் என்பது ஒரு உயிரினத்தின் உடல் பகுதி நிலையிலுள்ள மாற்றத்தை குறிக்கிறதுனா இயக்கம். உடலுக்கு வலிமையான கட்டமைப்பை வழங்கும் அமைப்பு எலும்பு மண்டலம் ஆகும். மனிதனின் அச்சு எலும்புக்கூடு மண்டையோடு, முதுகெலும்புகள், ஸ்டெர்னம் மற்றும் விலா எலும்புகள் ஆகியவற்றை கொண்டுள்ளது. மனிதனின் இணைப்பு எலும்புக்கூடு மார்பு வளையங்கள் மற்றும் இடுப்பு வளையங்கள் ஆகியவற்றை கொண்டுள்ளது. இரண்டு எலும்புகள் சந்திக்கும் இடம் மூட்டு என அழைக்கப்படுகிறது.
இரத்த நாளங்கள் கருவிழி, மூச்சுக்குழாய் மற்றும் தோல் போன்ற உடலின் மென்மையான பாகங்களுடன் வரியற்ற ஆர் மென்மையான தன்னிச்சையற்ற தசையால் இணைக்கப்பட்டுள்ளது. ரேடியல் தசை கண் பாவையை அகலமாக்குகிறது. நெக்ஸ்ட் சரியா தவறா? மனிதர்களின் மண்டை ஓடு இருபத்தி ரெண்டு எலும்புகளை கொண்டுள்ளது. சரி. மனித உடலில் பனிரெண்டு ஜோடி விலா எலும்புகள் உள்ளன. சரி. இடுப்பு என்பது அச்சு எலும்பு கூட்டின் ஒரு பகுதியாகும். தவறு. கீழ் மூட்டு சற்று நகரக்கூடிய மூட்டு. சரி. இதய தசை ஒரு இயக்கு திசை. தவறு. க இயங்கு தசை. ஓகேவா? கடை கையில் காணப்படும் வலைத்தசைகளும் நீள்தசைகளும் எதிரெதிர் தசைகளாகும். சரி. மனிதர்களின் மண்டையோடு இருபத்தி ரெண்டு எலும்புகளை கொண்டுள்ளது. சரி. மனித உடலில் பன்னெண்டு ஜோடி விடா எலும்புகள் உள்ளன விலா எலும்புகள் உள்ளன. சரி. இடுப்பு என்பது அச்சு எலும்பு கூட்டின் ஒரு பகுதியாகும். தவறு. கீழ் மூட்டு சற்று நகரக்கூடிய மூட்டு. சரி. இதய தசை ஒரு இயக்கு திசை தவ இயக்கு தசை. தவறு. கையில் காணப்படும் வலைத்தசைகளும் நீள்தசைகளும் எதிரெதிர் தசைகளாகும். சரி. நைன்டீன்த் லெசனும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் டுவெண்ட்டீத் லெசன், வளரிளம் பருவம் அடைதல். ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா, டேஷ் வயதிற்கு இடைப்பட்ட காலம் வளரிளம் பருவம் எனப்படும். பதிமூன்று முதல் பத்தொன்பது. உயிரினங்கள் பாலின முதிர்ச்சியடையும் காலம் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. பருவமடைதல். பருவமடைதலின் போது இடுப்பிற்கு கீழுள்ள பகுதியானது டேஷில் அகன்று காணப்படுகிறது. பெண்கள். ஆடம்ஸ் ஆப்பிள் என்பது இதன் வளர்ச்சியை குறிக்கிறது. குரல் வளை. வளரிளம் பருவ ஆண்கள் மற்றும் பெண்கள் பலரின் முகத்தில் காணப்படும் பருக்கள் டேஷ் சுரப்பியின் சுரு சுரப்பினால் உண்டாகின்றன. எண்ணெய் சுரப்பியின் சுரப்பினால் உண்டாகின்றன. விந்து செல்லானது டேஷால் உற்பத்தி செய்யப்படுகிறது. விந்தகங்கள். நாளமில்லா சுரப்பிகளால் உற்பத்தி செய்யப்படும் வேதிப்பொருள்கள் ஹார்மோன்கள் எனப்படும். ஆண்ட்ரோஜன் உற்பத்தி எல்ஹெச் ஹார்மோனால் ஒழுங்குபடுத்தப்படுகிறது. மாதவிடாயின் போது புரொஜெஸ்ட்ரானின் அளவு நின்று விடுகிறது. நமது வாழ்வின் பிந்தைய பகுதியில் ஆஸ்டியோபோரோசிஸை தடுக்க டேஷ் எடுத்துக்கொள்வது அவசியமாகும். கால்சியம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. பெண்களில் அண்டகத்தால் ஈஸ்ட்ரோஜன் உற்பத்தி செய்யப்படுகிறது. இனப்பெருக்க சுரப்பிகளால் உற்பத்தி செய்யப்படும் ஹார்மோன்கள் லூட்டினைசிங்கால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. பாலூட்ட பாலூட்டுதலின் போது உற்பத்தியானது புரோலாக்டின் ஹார்மோனால் கட்டுப்படுத்தப்படுகிறது. ஆண் மற்றும் பெண்ணினச் செல்கள் இணைந்து கருமுட்டையை உருவாக்குகின்றன. பருவமடைதலின் போது ஏற்படும் முதல் மாதவிடாய் சுழற்சி பூப்படைதல் என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாக அண்டம் விடுபட பதினாலு நாள்களுக்கு பின் மாதவிடாய் ஏற்படுகிறது. சரிவிகித உணவு என்பது புரதங்கள், கார்போஹைட்ரேட்டுகள், கொழுப்பு மற்றும் உயிர்ச்சத்துக்களை குறிப்பிட்ட அளவில் உள்ளடக்கியதாகும். தைராய்டு சுரப்பி தொடர்புடைய நோய்களை தடுப்பதற்கு அயோடின் உதவுகிறது. இரும்புச்சத்து பற்றாக்குறை இரத்த சோகைக்கு வழிவகுக்கிறது. பெண்களில் கருவுறுதல் பெலோப்பியனில் நிகழ்கிறது. அடுத்ததா சரியா தவறா? ஆண்கள் மற்றும் பெண்களில் பருவமடைதலின் போது திடீரென உயரம் அதிகரிக்கின்றது. சரி. கருப்பையிலிருந்து அண்டம் வெளியேறுதல் அண்டம் விடுபடுதல் என அழைக்கப்படுகிறது. தவறு. கர்ப்பத்தின் போது கார்பஸ் லூட்டியம் தொடர்ந்து வளர்ந்து அதிக அளவில் ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரொஜெஸ்ட்ரானை உற்பத்தி செய்கிறது. தவறு. ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய நாப்கின்கள் அல்லது டேம்பூன்களை பயன்படுத்துதல் நோய் தொற்றிற்கான வாய்ப்பினை அதிகரிக்கின்றது.
தவறு. சுத்தமான கழிவறைகளை மலம் கழிக்க பயன்படுத்துதல் ஒரு நல்ல பழக்கமாகும். சரி. அடுத்ததாக பொறுத்துக. பருவமடைதல், பாலின முதிர்ச்சி, ஆடம்ஸ் ஆப்பிள், குரல் மாற்றம், ஆண்ட்ரோஜன் தசை உருவாக்கம், ஐசிஎஸ்ஹெச் டெஸ்டோஸ்டிரான், மாதவிடைவு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பது வயது. இருபதாவது லெசனும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இருபத்தி ஓராவது லெசன், பயிர் பெருக்கம் மற்றும் மேலாண்மை. மண்ணில் விதைகளை இடும் செயல்முறையின் பெயர் விதைத்தல். மண்பரப்பில் பாய்ந்து மண்ணினுள் ஊடுருவும் முறை பரப்பு நீர் பாசனம். பயிர்களை பாதிக்கும் பூச்சிகளையும் சிறு பூச்சிகளையும் கட்டுப்படுத்தும் உயிரினங்கள் உயிரி பூச்சிக்கொல்லிகள். திறன்மிக்க நுண்ணுயிர்களின் தயாரிப்பு எதில் பயன்படுவதில்லைனா இலைத்தெளிப்பு. பின்வருவனவற்றுள் பஞ்சகவ்யாவில் இல்லாதது எதுனா சர்க்கரை. கோடிட்ட இடங்கள். ஓர் இடத்தில் வளரக்கூடிய பயிர்களை பிடுங்கி வேறொரு வளரிடத்தில் நடவு செய்யும் முறை நாற்று நடுதல் ஆகும். விரும்பாத இடத்தில் வளரும் தாவரத்தின் பெயர் களை. களைகளை கொல்வதற்கு அல்லது அதன் வளர்ச்சியை தடுப்பதற்கு பயன்படும் வேதிப்பொருளின் பெயர் களைக்கொல்லிகள். பாரம்பரிய விதைகள் தனது தனித்துவ பண்புகளை அதன் வழித்தோன்றலுக்கு கடத்துகின்றன. கிருஷி விஞ்ஞான கேந்திரா மையங்கள் ஐகார் மற்றும் விவசாயிகளுக்கிடையேயான இறுதி இணைப்பாக செயல்படுகின்றன. அதிக விளைச்சலை தரக்கூடிய பெரும் பயிர் வகைகள் ஐகாரால் உருவாக்கப்பட்டுள்ளன. பொறுத்துக. உயிரி பூச்சிகள் பேசில்லஸ் துரிஞ்சியன்சிஸ், உயிரி கொன்றுண்ணிகள் வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்துகிறது.
பூச்சிக்கொல்லிகள்.
உயிரி உரங்கள் மண் வளத்தை மேம்படுத்தல், உயிரி சுட்டிக்காட்டிகள் சூழ்நிலையின் தரம், உயிரி பூச்சி விரட்டிகள் வேப்பிலைகள். இருபத்தோராவது லெசனும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் இருபத்தி ரெண்டாவது லெசன், தாவரங்கள் மற்றும் விலங்குகளை பாதுகாத்தல். ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் காணப்படும் தாவரங்கள் உள்ளூர் இனம் என அழைக்கப்படுகின்றன. காடு அழிப்பு என்பது காடுகளை அழித்தல். சிவப்பு தரவு புத்தகம் டேஷ் பற்றிய பட்டியலை வழங்குகிறதுனா இவை எதுவுமே கிடையாது. அழியக்கூடிய நிலையில் இருக்கிற அந்த உயிரினங்களை பற்றி தான் சிவப்பு தரவு புத்தகம் வந்து பட்டியலை வழங்குது. ஓகேவா? உள்வாழிட பாதுகாப்பு என்பது உயிரினங்களை ஓரிடத்திற்குள் பாதுகாத்தல். அடுத்ததாக வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டாம் ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது. W W W F W W F என்பது உலக வனவிலங்கு நிதியை குறிக்கிறது. ஒரு குறிப்பிட்ட பகுதியில் காணப்படும் விலங்குகள் உள்ளூர் இனம் என அழைக்கப்படுகின்றன. சிவப்பு தரவு புத்தகம் ஐயூசிஎன்னால் பராமரிக்கப்படுகிறது. முதுமலை வனவிலங்கு சரணாலயம் நீலகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. மார்ச் மூன்றாம் நாள் உலக வனவிலங்கு தினமாக கொண்டாடப்படுகிறது. கிர் தேசிய பூங்கா குஜராத், சுந்தர்பன்ஸ் தேசிய பூங்கா மேற்கு வங்கம், இந்திரா காந்தி தேசிய பூங்கா தமிழ்நாடு, கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்ட், கன்ஹா தேசிய பூங்கா மத்திய பிரதேஷ். கிர் வந்து Gujarat, Sundarbans West Bengal, Indira Gandhi Tamil Nadu, Corbett Uttarakhand, Kanha Madhya Pradesh. Twenty second lesson நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதோட நமக்கு பயாலஜியில் இருக்க எல்லா லெசன்ஸுமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். Book back question and answer. ஓகேவா? இந்த லெசனோட எயித்து சயின்ஸ் புக்கில் இருக்க இருபத்தி ரெண்டு லெசனுமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் செவன்த்து சயின்ஸில் இருக்க ஃபிசிக்ஸ் லெசன்ஸ்க்கு book back question and answer பார்க்கலாம். Thank you.